மீனா ராஜினாலே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ஒரு அழகான ப்ரொடிக்ஷன் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செந்தில் வீட்டுக்கு வந்து பார்க்குறாரு. ஆனால் வீட்டில் வந்து மீனா இல்லவே இல்லை. அதனால் பயங்கர டென்ஷன் ஆகிட்டு இங்கே நம்ம மீனாவுக்குமே கால் பண்ணுற தொடர்ந்து நம்ம மீனாவுக்கு செந்தில் கால் பண்ணுறாரு. ஆனால் மீனா வந்து ஃபோன் கால் எடுக்கலை. ஏன்னா மீனா ரொம்பவே பிஸியாக இருக்கிறாங்க. அங்கே ரொம்பவே ஜாலியாக அரசி ராஜி கூட வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. மீனா செந்திலை வச்சு செய்கிறாங்க தான் சொல்லணும். மீனா இந்த மாதிரி செந்திலை பயங்கர டார்ச்சர் பண்ணுறது யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்கோ கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. மீனா ஃபோனை எடுக்காதனால செந்தில் வந்து கோமதிக்கு கால் பண்ணுறாங்க. மீனா அங்கே எதுவும் வந்திருக்காளாமா, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன். மார்னிங் கால் பண்ணும்போது அங்கே தான் இருக்கதா சொன்னா. வரும்போது நான் வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனால் எதுவுமே வாங்கிட்டு வரல. இங்கே வீட்டில் வந்து சமைக்க கூட இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம கோமதி இருந்துட்டு மீனா இங்கே தான்ப்பா இருக்கிறா, அவள் இங்கே சாப்பிட்டுட்டாலே, அங்கே உனக்கு சாப்பாடு எதுவுமே இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே செந்திலுக்கு அப்படியே பயங்கர கடுப்பாயிருது. ஃபோனை கட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக கிளம்பி வந்துடுறாரு. இங்கே மீனா வந்து ரொம்பவே ஜாலியாக வந்து எல்லாரு கூடயுமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. மீனாவை பார்த்ததுமே செந்தில் வந்து முறைக்கிறாரு. ஆனால் நம்ம மீனா வந்து செந்திலை ஒரு பொருட்டாவே மதிக்காமல் அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. இங்கே நம்ம கோமதி கிட்ட போயிட்டு செந்தில் இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. ஒரு வார்த்தை கூட என்கிட்ட வந்து சொல்லவே இல்லை மீனா இங்கே இருக்க போகிறதா, இப்படி பண்ணால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே கோமதி இருந்துக்கிட்டு மீனா என்ன அடுத்தவங்க வீட்லேயே போயிட்டு ஸ்டே பண்ணுறா, நம்ம வீட்டில் தானே இருக்கிறா, என்னதான் இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லியிருந்துருக்கணும். சரி விடு, இதை ஒரு பெரிய விஷயமா வந்து நீ எடுத்துக்காத, தேவையில்லாமல் மீனா கூட வந்து சண்டை போடாத, மீனாக்கு இங்கே இருக்கிறது தான் பிடிச்சிருக்குது போல, அதனால தான் அவள் அடிக்கடி இங்கே வரா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்கவும் செந்திலுக்கு கோவம் தான் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீனா வந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வராங்க. மீனா கிட்ட வந்து செந்தில் வந்து கோவமாக திட்டுறாங்க. மீனா நீ என்ன தான் நினச்சிட்டு இருக்கிற, இதெல்லாம் நீ கேஷுவலாக பண்ணுற மாதிரி இல்லை, எல்லாமும் வேணும்னே என்னை பழி வாங்குற மாதிரி பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம மீனா வந்து அதுக்கு எதுவுமே பதில் சொல்லாமல் அவங்க வாட்டில் படுத்துக்கிறாங்க. செந்திலுக்கு இன்னும் கோவம் அதிகமாகுது. மீனா உங்ககிட்ட தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன், ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் தானே அங்கே இருக்க போகிறதா வந்து சொன்னீங்க, எனக்கு இந்த மாதிரி வெளியே போயிட்டு இருக்கிறதுக்கு சுத்தமாக துளியளவு கூட விருப்பமே இல்லை, எனக்கு இங்கே இருக்கிறதா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, என் கூட அத்தை, அரசி, ராஜி எல்லாருமே இருக்கிறாங்க, எனக்கு சும்மா அந்த வீட்டில் வந்து நாலு சுவத்துக்குள்ளே வந்து அடைஞ்சு கிடக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை, ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து அன்டைமில் வரீங்க வீட்டுக்கு, அது வரைக்கும் அங்கே இருக்கிறது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பட்டு நம்ம மீனாவோட ஃபீலிங்ஸை கொஞ்சம் கூட செந்தில் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டுறாரு. மீனாவை திட்ட தான் செய்கிறாரு. ஆனால் மீனா வந்து கண்டுக்கலை.
நீங்கள் வேலை பேசிகிட்டு இருங்க, எனக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போ நான் இங்கே இந்த வீட்டுக்கு தான் வருவேன், இங்கே தான் வந்து நான் ஸ்டே பண்ணுவேன், நீங்கள் வேணால் தனியாக இங்கே இருந்துக்கோங்க, என்னாலலாம் இங்கே எதுவுமே சமைக்கலாம் முடியாது, தேவைன்னா நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து தூங்கிறாங்க. இங்கே செந்திலுக்கு ரொம்பவே வந்து கோவம் வருது. எதுக்காக தான் இந்த மீனா இப்படிலாம் பண்ணுறாலோ தெரியல, இப்படியே விட்டால் கண்டிப்பாக நம்ம நிலமை வந்து ரொம்பவே மோசமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும், எப்படினாலும் மீனாவை இந்த குடும்பத்தோட பிரிக்கணும், இந்த குடும்பத்தில் ஒட்டும் இல்லாமல் உறவும் இல்லாமல் அவளை எப்படினாலும் வந்து நம்ம வந்து எதுனாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் ஒரு பிளான் பண்ணுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து இங்கேருந்து நம்ம செந்தில் மீனா வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. மீனா எழுந்ததுமே வந்து நம்ம கோமதி வந்து அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே வந்து பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்குறதா இருக்கட்டும் எல்லாமே பண்ணுறாங்க. அதை பார்த்து நம்ம மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மனசுக்குள்ளேயே வந்து ஃபீல் பண்ணுறாங்க, அங்கே உங்களை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் எனக்கு இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஆசை, ஆனால் உங்கள் பிள்ளை வந்து கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சுக்கவே மாட்றாரு, இனி நான் வந்து வேறு மாதிரி தான் முடிவெடுக்க போகிறேன், உங்கள் பிள்ளை மட்டும் தனியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டு வந்துட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் மனசுக்குள்ளே வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டியன் வந்து மீனா கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னம்மா மீனா ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாமும் சூப்பராக போகுது மாமா. சரி தீபாவளி வேற வருது, நீங்கள் பேசாமல் இங்கேயே ஸ்டே பண்ணிடுங்க, இங்கேயே இருந்து தீபாவளி எல்லாமும் நல்லா கொண்டாடிட்டு அப்புறம் போங்க, அங்கே போயிட்டு தனியாக தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமும் மீனாவுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. ஆனால் செந்திலுக்கு வந்து துளியளவு கூட விருப்பமே இல்லை. தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் ஒரு 2 நாள் இருக்குதுல்ல, எதுக்கு தேவையில்லாமல் நாங்கள் இங்கே இருக்கிறது, நாங்கள் அங்கேயே இருந்துக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மீனா இருந்துக்கிட்டு, மாமா எனக்கு ஓகே, இவர் வேணால் அங்கே இருக்கட்டும், நான் வந்து ஆஃபீஸ் முடிஞ்சதுமே இங்கே வந்துடுறேன், தீபாவளி மொதல் 2 நாள் எவ்வளோ சூப்பராக இருக்கும்ல, பலகாரம் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க வீட்டில், அதெல்லாம் நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் அங்கெல்லாம் இருந்தால் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே அரசி ராஜி இருந்துக்கிட்டு, அண்ணி நீங்கள் வந்துருங்க, இங்கே அண்ணன் வேணால் போயிட்டு தனியாக அங்கே இருக்கட்டும், அவர் என்ன பண்ண போகிறாரு, இங்கே வந்து நம்ம எல்லாம் ஜாலியாக வந்து இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே செந்திலுக்கு அப்படியே பார்த்திங்கன்னா பயங்கர கடுப்பாக தான் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து மீனாவும் செந்திலும் வந்து ஆஃபீஸுக்கு போகிறாங்க. பைக்கில் போகும்போது செந்தில் இருந்துக்கிட்டு மீனா கிட்ட வந்து கேட்குறாங்க, வர வர நீ ரொம்பவே பண்ணுற மீனா, கொஞ்சம் கூட என் பேச்சை கேட்கவும் மாட்ற மதிக்கவும் மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அந்தளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்க எல்லாமும், என்னோட விருப்பத்தை கேட்காமலே நீங்கள் எல்லா முடிவும் எடுத்துக்கிறீங்க, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்க, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறேன், உங்களுக்காக வந்து என்னால் எல்லாத்தையும்லாம் இழக்க முடியாது, எனக்கு வந்து என்னோட புகுந்த வீட்டு குடும்பம் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி இப்போ என்னதான் முடிவெடுத்துருக்கிற, இப்போ ஆஃபீஸ் போயிட்டு அங்கே நம்ம வீட்டுக்கு போவியா இங்கே வருவியா அப்படின்னு வந்து கேட்குறான்னா, நான் இங்கே தான் வரப்போகிறேன், நீங்கள் வேணால் அங்கே இருங்க, இல்லை உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்களும் இங்கே வந்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் யாருமே வீட்டில் சொல்லலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் இருந்துக்கிட்டு மீனாவை ஆஃபீஸில் விட்டுட்டு அவருமே கிளம்பி மயிலும் ரொம்பவே ட்ரை பண்ணுறாங்க சரவணன் கிட்ட வந்து பேசுறதுக்காக. ஆனால் சரவணன் வந்து ரொம்பவே தெளிவாக வந்து சொல்லிடுறாங்க, இங்கே பாரு நீ என்னதான் வந்து ட்ரை பண்ணாலும் என்னதான் வந்து என்னை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினச்சி எனக்கு எதுனாலும் வேலை செஞ்சாலுமே வந்து எதுவுமே வந்து செல்லுபடி ஆகாது. உன்னை வந்து ஒருபோதுமே நான் வந்து மன்னிச்சு ஏற்றுக்கவே மாட்டேன். நீ பண்ண விஷயங்கள் அப்படி. என்ன இப்போ வேணால் வீட்டுக்கு வந்து உண்மை தெரியாமல் இருக்கலாம், இன்னும் எவ்வளோ நாள் தான் நானும் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா நம்ம கோமதி இருந்துக்கிட்டு மயிலு முகத்தையும் சரவணன் முகத்தையும் வந்து பார்க்குறாங்க. சரவணன் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு வெறுப்போட உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்பப்போ மயிலை பார்த்து முறைச்சிட்டும் இருக்கிறாங்க. உடனே கோமதி இருந்துக்கிட்டு சரவணா இன்னும் உனக்கு மயில் மேலே இருக்கிற கோவம் குறையலையா, ஏன்டா இப்படிலாம் இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சரவணன் இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா, மயில் எனக்கு சாப்பாடு வை கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலுமே அப்படியே கொஞ்சம் சந்தோஷத்தோட வந்து சரவணனுக்கு வந்து பரிமாறுறாங்க. இங்கே பாண்டியன் வந்து நம்ம சரவணனுக்கு வந்து கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுறாங்க. இங்கே பாரு சரவணா, பொண்டாட்டி தான் நமக்கு வாழ்க்கை சரியா, அவங்க மேலெல்லாம் கோவப்படக்கூடாது, அவங்க நமக்காக தான் வந்து வாழ்கிறதே. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பிறந்த வீடெல்லாம் கிடையாது, அதுக்கப்புறம் எல்லாமும் புகுந்த வீடு தான். அதை விட மெயின் வந்து அந்த பொண்ணு கட்டிக்கிட்டா புருஷன் மட்டும்தான் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுங்கள்லாம் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களெல்லாம் நம்ம கஷ்டப்படுத்தினா நம்மளுக்கு வந்து எதுவுமே இல்லை, நம்ம நரகத்துக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாண்டியன் வந்து சொல்ல, இங்கே சரவணன் அதை கேட்டு பயங்கர ஒரு டென்ஷன் ஆகுறாரு. மனசுக்குள்ளேயே வந்து மயிலை பிடிச்சி அப்படியே கேவலமாக திட்டுறாங்க. மயிலை அப்படியே முறைச்சிக்கிட்டே, நீ நல்லவ போட்டு எல்லாருமே மயக்கி வச்சிருக்கிற, என் அப்பா சொல்கிற விஷயங்கள் வந்து உனக்கு ஒரு துளியளவு கூட பொருந்தாது, மற்றவங்களுக்கு வேணால் பொருந்தும். நீ பண்ண துரோகத்துக்கு, நீ பண்ண ஃப்ராடுத்தனத்துக்கு சீக்கிரமே நீ வந்து அனுபவிப்ப, அப்போ தெரியும். உன் கழுத்தை பிடிச்சி இந்த உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்களே அம்மா அப்பா, அவங்க ரெண்டு பேருமே உன்னை வந்து வீட்டை விட்டு வெளியே தள்ளுவாங்க, இது சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உடனே சரவணனோட ரியாக்ஷனை பார்த்துட்டு பாண்டியன் இருந்துக்கிட்டு, ஏன்டா இவ்வளோ தூரம் நான் வந்து உனக்கு பச்சை பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி வந்து நான் வந்து பாடம் எடுத்துகிட்டு இருக்கிறேன், இப்போ கூட நீ வந்து மயிலை முறைச்சின்னா என்னடா அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. அப்பா நான் முறைக்கெல்லாம் இல்லை, நீங்கள் சொன்ன விஷயங்களை நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன், இனிமே வந்து மயில்கிட்ட நான் ரொம்பவே நல்ல விதமாக நடந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. மயிலுமே அதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க. மனசுக்குள்ளே ரொம்பவும் அல்ப ஆசை கூட படுறாங்க. அப்போது மாமா இனி வந்து நம்மக்கிட்ட வந்து நல்லபடியாக நடந்துக்குவார் சொல்கிறாரு எல்லாரும் முன்னாடியும். அப்போ மாமா வந்து மனசு மாறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பகல் கனவு காண்றாங்க தான் சொல்லணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீனா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த மீனா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜி, அரசி, கோமதி எல்லாருக்கிட்டையும் ரொம்பவே ஜாலியாக வந்து நல்லா காமெடியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே சடனாக நம்ம மீனா வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு யாருக்குமே ஒன்றுமே புரியலை. மீனாவை வந்து தண்ணி தெளித்து எழுப்பிலாம் பார்க்குறாங்க. அப்புறம் மீனா வந்து லைட்டாக எழுந்து உட்கார்றாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது. எங்கள் கோமதி ராஜி எல்லாருமே பதறிக்கிட்டு மீனாவை வந்து விசாரிக்கிறாங்க. என்னாச்சு மீனா, சரியாக சாப்பிடலையா, எதுக்கு மயங்கி விழுந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது மீனா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, என்னன்னே தெரியலை, கொஞ்ச நாளாக இப்படி தான் இருக்குது, மயக்கமாக வருது, தலை சுற்றி மயக்கம் வருது, அப்புறம் வாமிட்டாக வருது, எதனால இப்படிலாம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒன்றுமே புரியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு யோசிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து மாசமாக இருக்கிறவங்களுக்கு தானே இப்படிலாம் வந்து நடக்கும், இந்த மயிலுக்கு கூட இந்த மாதிரிலாம் வந்து நடக்கலை, மீனாவுக்கு இப்படிலாம் நடக்குதுன்னா கண்டிப்பாக அவள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனாவை வந்து அப்படியே அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. உடனே அரசி ராஜி இருந்துக்கிட்டு என்னாச்சு, ஏன் இப்படி மீனாவை வந்து பார்க்குறீங்க, மீனாக்காவை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, விஷயம் இப்போ தான் எனக்கு வந்து தெரியுது, மீனா வந்து உண்டாயிருக்கிறா போல், அதனால தான் அவளுக்கு வாந்தி மயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. மீனாவுக்கே இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. மீனா வெக்கப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் தான் மீனாவுக்கே ஞாபகம் வருது, அத்தை நான் வந்து மறந்துட்டேன், டேட்டும் தள்ளி போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு இப்போ உடனே இதை வந்து நம்ம செக் பண்ணி நம்ம வந்து அப்புறம்தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜி அரசி இருந்துக்கிட்டு பக்கத்தில் தானே மெடிக்கல் இருக்குது, நாங்கள் போயிட்டு ப்ரெக்னன்சி கிட்ட வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் மயிலுக்கு ரொம்பவே வந்து பதட்டமாக இருக்குது. நமக்கு முன்னாடி மீனா மட்டும் ப்ரெக்னென்ட் ஆகிட்டா கண்டிப்பாக வந்து மீனா தான் இந்த வீட்டில் ராணி மாதிரி, நம்மளை யாருமே கண்டுக்க மாட்டாங்க, மதிக்க கூட மாட்டாங்க, மீனா மட்டும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் மனசுக்குள்ளேயே வந்து கடவுளை வேண்டிகிட்டு இருக்கிறாங்க. ராஜியும் அரசியும் வந்து மெடிக்கலில் ப்ரெக்னென்சி கிட்ட வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்துட்டு கோமதி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கோமதி இருந்துக்கிட்டு அந்த ப்ரெக்னென்சி கிட்ட மீனா கிட்ட வந்து கொடுத்து போயிட்டு செக் பண்ணிட்டு வர சொல்கிறாங்க. மீனா கொஞ்சம் தயங்குறாங்க. இங்கே பாரு,
எது நடந்தாலும் ஓகே தான் மீனா, நீ ஒன்றும் கவலைப்படாத, ரொம்பவே சந்தோஷமாக போயிட்டு வா, சரியா? அத்தை உன் மேலே எப்போதுமே வச்சிருக்கிற பாசம் குறையவே குறையாது. இப்போது முகத்தில் கூட ஒரு கலை தெரியுது. ஆனால் வந்து எனக்கு கன்ஃபார்மாக தோன்றது என்னன்னா, நீ வந்து இப்போ எங்கள் வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தான் என் மனசில் படுது. நீ போயிட்டு வா மீனா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. மீனாவுமே போயிட்டு செக் பண்ணிட்டு வராங்க. செக் பண்ணிட்டு வந்துட்டு எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க அந்த டபுள் கோடு வர்றதுக்காக, என்ன வரப்போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் தங்கமயிலுக்கு எல்லாரும் விட அவங்களுக்கு ரொம்பவே பார்த்திங்கன்னா பதட்டமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸில் பார்த்திங்கன்னா அந்த கோடு வந்து நல்லாவே தெளிவாக வந்து வருது. அதை பார்த்ததும் மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, துள்ளி குதிக்க ஆரம்பிச்சுறாங்க. இங்கே நம்ம கோமதி அண்டு ராஜி அரசி எல்லாருமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. நான் தான் சொன்னேன்ல மீனா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு நம்ம கோமதி கிஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த விஷயத்த வந்து நம்ம மாமா கிட்டேயும் அப்புறம் புருஷன்கிட்டையும் சொல்லணும், அவங்களும் ரொம்பவே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் செந்தில் இந்த விஷயத்தை கேட்டு கண்டிப்பாக சந்தோஷப்பட போகிறதில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க யாரெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியும்.
குழந்த பிறந்தா நம்மளோட சந்தோஷம் போயிடும், செலவும் நிறையா வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு நம்ம செந்தில் இருந்துக்கிட்டு இந்த விஷயத்தில் ஒரு மாதிரி நம்ம மீனா கிட்ட வந்து பேச போகிறாரு. இதனால மீனா வந்து பயங்கர கோவப்பட போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இனி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க.